ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்கள் அனைவருக்கும் இதமான வணக்கம். இம்மசூதியை அடைக்கலம் புகுவோர் இந்த பிறப்பிலும் காலத்தின் முடிவு வரையிலும் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள். இப்போது கவலையற்று இருங்கள். உதியை எப்போதும் நெற்றியில் இடுங்கள். உங்களது அனைத்து விதமான துயரங்களும் ஒரு முடிவுக்கு வரும். இது மசூதி அல்ல, துவாரகாமாயி. இவ்விடத்தில் காலடி வைப்பவன் துரிதமாக உடல் நலத்தையும் மகிழ்ச்சியையும் பெறுவான். அவனுடைய தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். உறங்கச் செல்லும் முன் சாய்கீதை கேட்போம். பாபா ஆழ்ந்த சிந்தனையில இருக்கும்போது திடீரென ஒரு சத்தம் கேட்டது. ஏதோ கீழே விழுந்தது போல இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டு அங்கு என்ன நடந்ததுன்னு பாபா கேட்க, அங்கு கூட்டி பெருக்கிக்கிட்டு இருந்த அந்த பையன் சொன்ன பதிலை கேட்டு பாபா ரொம்பவே கலவரப்பட்டாரு. அது ஏன், அங்கு என்ன நடந்தது என்பதை இன்றைய சாய்கீதை பகுதியில தெரிஞ்சுக்கிறலாம். பாபா, என்னப்பா ஆயிற்று அப்படின்னு அந்த பையனை பார்த்து கேட்டப்போ, பாபா, பெருக்கும்போது செங்கல் கையில இருந்து நழுவி கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு, அதுதான் சத்தம். அந்த பையன் எந்தவித கலக்கமும் இல்லாம சொன்னான். ஆனா பாபா பெரும் கலவரப்பட்டாரு. ஆனா அதை அந்த பையன் அறிஞ்சிருக்கவில்லை. நீ அந்த செங்கலை ஏன் எடுத்த? பாபா கோபத்தோடு கேட்டாரு. பாபா, பெருக்கும்போது செங்கலுக்கு கீழே இருக்கக்கூடிய தூசியையும் சுத்தம் செய்யணுன்றதுக்காக தான் கையில எடுத்தேன். ஆனா அது தவறி அப்படின்னு சொல்ல பாபாவிற்கு மிகுந்த கோபம் ஏற்பட்டது. சற்று நேரத்துல தானே அமைதியாயிட்டாரு. அந்த பையனை போகச் சொல்லிட்டு உடைஞ்ச செங்கலை எடுத்து மார்போட அணைச்சு வச்சுக்கிட்டாரு. இந்த செங்கலை என்னுடைய குரு எனக்கு கொடுத்தாரு. அது என் உயிர். செங்கல் உடையல, என்னுடைய கர்மம்தான் உடைஞ்சது. இதை குறித்து நான் ஆழ்ந்த சிந்தனையில இருந்தேனோ, எது எனக்கு உயிராகவும் உற்ற துணையாகவும் இருந்ததோ அதுவே உடைஞ்சிடுச்சு. எனவே இது இல்லாம நான் இருக்க மாட்டேன். செங்கல் என் வாழ்க்கையோட ஒன்றி போனது. இன்று அது என்னை விட்டு போய்விட்டது அப்படின்னு பாபா புலம்பிட்டு இருந்தாரு. அதை கேட்டதுமே அங்க இருந்தவங்களோட மனசுல ஒரு விதமான துன்பம் சூழ்ந்திருந்தது. ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்றது அவங்களுடைய மனசுல தோணுச்சு. எல்லாருமே மனக்கலக்கத்தோடு இருந்தாங்க. shirdi யில இருந்த ராமச்சந்திர தாதா கோதே பாட்டில் கடும் நோய்வாய்ப்பட்டிருந்தாரு.
இன்றுதான் இறந்து போயிடுவோம் அப்படின்ற அளவுக்கு பயந்து நடுங்கி இரவுல பாபாவோட படுக்கைக்கு பக்கத்துல வந்து சொன்னாரு, பாபா, என்றைக்கு நான் இறப்பேன் அதை உறுதியா சொல்லுங்க. ராமச்சந்திரா, கவலைப்படாதே, உனக்கு வந்த கண்டம் விலகியது. எனக்கு வேறொரு பயம், தாத்யாவை பற்றியது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதாவது ஆண்டு தட்சிணாயனே அஸ்வினி மாதத்துல சுக்ல பட்சத்துல விஜயதசமி அன்று தாத்யாவிற்கு மோட்சம் கிடைக்கும். ஆனா இந்த விடயத்தை அவன்கிட்ட சொல்ல வேண்டாம். இதை தெரிஞ்சுக்கிட்டா மனசுல வருத்தப்பட்டு பகலிரவு தூங்காம துரும்பாகிடுவான். மரணம் யாருக்கும் பிடிக்காது. ராமச்சந்திரன் மெல்ல மெல்ல உடல் தேறினாரு. அந்த விஷயத்தை தாத்யா கிட்ட இருந்து மறைச்சே வச்சிருந்தாரு. ஆனா பாலா என்ற தையல்காரர்கிட்ட காதுல போட்டு வச்சிருந்தாரு. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதாவது ஆண்டு அஸ்வினி மாதம் பிறந்தது. அங்கு தாத்யா உடல்நலம் இல்லாம படுக்கையில விழுந்தாரு. அங்கு பாபாவுக்கும் குளிர் ஜுரம் வாட்டியது. தாத்யாவோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருந்தது. ஆனா தாத்தியா கவலைப்பட்டதெல்லாம் பாபாவை பத்தி தான். உடம்புல வலு இல்லாததால நடக்க முடியல, அதனால பாபாவை காண வர முடியல. அதே மாதிரி பாபாவிற்கும் முடியல. இருவருக்கும் உடல்நலம் மோசமாகிக்கிட்டே வந்தது. ஜனங்களுக்கு கவலை அதிகரிச்சது. ஒரு வழியில பார்த்தா பாபாவும் தாத்யாவும் சகோதரர்கள், பாய்ஜாபாயோட மகன்கள். தாத்யாவை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு முன்பொரு சமயம் பாய்ஜாபாய்க்கு பாபா சபதம் செய்து கொடுத்திருந்தாரு. ஆனா இப்போ அவரால் பிழைக்க வைக்க முடியல. வஜே என்னும் பக்தனை பாபா கூப்பிட்டு ராமாயணத்தை நாள்தோறும் எனக்காக இங்கே படி அப்படின்னு சொன்னாரு. அதே போல அவன் படிச்சுட்டும் வந்தான். பாபா முணங்கிக் கொண்டே கேட்டாரு. மக்களுக்கு பாபாவை பற்றின கவலை ஏற்பட்டது. நடுநடுல அவர் உபதேசமும் செய்தாரு. யாருடைய நோக்கம் நல்லதாக இருக்கிறதோ அவனுக்கு நல்லவையே நடக்கும். ஏழைகளை ரட்சிப்பவர் கடவுள்தான். சும்மா வாதம் செய்யாதீர்கள். யாராவது பத்து வார்த்தை மனம் புண்படும்படி பேசினால் அதற்கு நீங்கள் ஒரு வார்த்தையில்தான் பதில் சொல்ல வேண்டும். வீட்டில் பத்து பேர் இருந்தால் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு வரும். அதற்காக சண்டையிடாதீர்கள். பணம் சொல்கிறது, என்னை நல்வழியில் உபயோகித்தால் நான் உன் வேலைக்கு உதவுவேன் என்று. போகியின் மனதை விட யோகியின் மனது சிறந்தது. ஜனங்களுக்கு ஊர் இருக்கிறது, எனக்கு காடு. நாம் யாருக்கும் அடிமையில்லை, கடவுளுக்குத்தான் அடிமை. கயிற்றை சத்குருவின் கையில் கொடுத்துவிட்டால் கவலைப்பட தேவையில்லை.
அல்லாஹ் எல்லோருக்கும் நன்மை செய்வார். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வாழுங்கள். எந்த பேதமும் செய்யாதீர்கள். எல்லோருடைய எஜமானனும் ஒருவனே. ஜனங்கள் பாபா சொல்றத கேட்டுட்டே இருந்தாங்க. மனசுல சேமிச்சும் வச்சாங்க, இதயத்துல பதிச்சு வச்சுக்கிட்டாங்க. ஆனா எல்லோருடைய கண்கள்லையும் பயம் தெரிஞ்சது. பாபாவோட நோய் அதிகரிச்சது. அவருடைய எல்லா பக்தர்களும் அவரை பார்க்க கூடியிருந்தாங்க. பாபா தாழ்ந்த குரல்ல சொன்னாரு, என்னுடைய இந்த சரீரத்தை பிறகு மாளிகையில வையுங்க. நான் போனால் கூட வருத்தப்படாதீங்க. என்னுடைய எலும்புகள் சமாதியிலிருந்தும் பேசும். ஜனங்கள் எறும்பு போல வந்தபடி இருப்பார்கள். என்னுடைய குழந்தைகளை நான் குருவிகள் போல காலில் கயிறு கட்டி கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த சமயத்துல தாஷ்கனு பண்டரிபுரத்துல இருந்தாரு. இரவு பாபா அவருடைய கனவுல வந்து, கனு, ஷீரடியில மசூதி விழுந்திருக்கிறது. ஷீரடியில் உள்ள கடைக்காரர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள். இப்பொழுது நான் இதை விட்டு போகிறேன். நிதானமாக யோசித்து விட்டுத்தான் உன்னிடம் வருகிறேன். மலர்களால் என்னை நன்றாக மூடிவிடு. என் சிறிய ஆசையை நிறைவேற்றிவிடு. கிளம்பு, உடனே ஷீரடிக்கு கிளம்பு. பிறகு பாபா அந்த தியானமாகிட்டாரு. தாஷ்கனு திடுக்கிட்டு எழுந்திருச்சாரு. வியர்வையால் அவருடைய உடம்பு முழுவதும் நனைஞ்சிருந்தது. அக்டோபர் பதினைந்தாம் திகதி விஜயதசமி. மதிய ஆரத்தி முடிஞ்சதுமே பாபு சாஹேப் புட்டி, காகா சாஹேப், மகிழ்சாபதி மற்றும் ஏனையோரை போகச் சொன்னாரு பாபா. எல்லோரையும் வீட்டிற்கு போய் சாப்பிடச் சொன்னாரு. ஒவ்வொருவருடைய மனசுலையும் வெவ்வேறு விதமான கவலைகள். ராமச்சந்திர கோதே மற்றும் பாலா ஷிம்பியோட மனசுல எதை எண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, தாத்யாவுக்கு இன்றுதான் இறுதி நாள் அப்படின்னு பாபா சொல்லியிருந்தாரு. லக்ஷ்மிபாய், பாயாஜி கோதே பாட்டில், நானா சாஹேப் நிமோன்கர் போன்றவர்கள் அங்கு குழுமி இருந்தாங்க. மாதவராவ் தேஷ்பாண்டே என்னும் பாபாவின் செல்லமான ஷியாமா வாசற்படியில தலையை தொங்க போட்டுட்டு அழுதுட்டு இருந்தாரு. லக்ஷ்மிபாய்க்கு தன் பையில இருந்து ஒன்பது ரூபாய் எடுத்து கொடுத்தாரு பாபா. அவள் அதை வாங்கி அழத் தொடங்கிட்டா. என்னுடைய தாத்யா குணமடைவான், அவனை கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுடா ராமச்சந்திரா அப்படின்னு பாபா சொன்னதும் ராமச்சந்திரர் திடுக்கிட்டு எழுந்திருச்சு நின்னாரு. ஷாமா ஷாமா கண்ணை தொடச்சிக்கிட்டே பாபாவுக்கு பக்கத்துல வந்து நின்னாரு. என்ன பாபா? அடே, என்னுடைய தலையை பாயாஜியின் மடியில் கிடத்துங்களப்பா.
பாயாஜி அம்மா அவசரத்தோடு கீழே உட்கார்ந்தாங்க. பிறகு பாபாவின் தலையை அவங்க மடியில இருத்திக்கிட்டாங்க. அவருடைய கண்ணீர் துளிகள் ஒன்று பாபாவோட நெற்றியில விழுந்தது. பாபா ஒரு கணம் வேதனை தாங்காம கண்களை மூடிக்கிட்டாரு. பிறகு சொன்னாரு, ஷாமா, நான் மகிழ்சாபதிக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை அப்பா. ஆனா அவர் என்னை நன்றாக பார்த்து கொண்டார். அவர் எதை வாங்கினாரோ அது அற்புதமானது. சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. பிறகு பாபாவின் வாயிலிருந்து கடைசி பேச்சு வெளியில் வந்தது. அடே, நாம் எல்லோரும் பாபு சாஹேப் பூட்டியின் மாளிகையில் ஒன்றாக இருந்து அரட்டை அடித்து கொண்டிருக்கணும் என்று முடிவு எடுத்தோம் இல்லையா ஷாமா? அதை நிறைவேற்றிப்பார். எனக்கு இங்கே இருக்க பிடிக்கவில்லை. என்னை அந்த கட்டிடத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். அப்பொழுதுதான் எனக்கு சரிப்படும். நான் அங்கு அமைதியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னபடியே பாபாவோட உயிர் துறந்தார். பாகுஜி இதை பார்த்து கீழே உட்கார்ந்து நானா சாஹிப் நிமோன்கருக்கு சொன்னார். அவர் சட்டென்று எழுந்து தண்ணீர் கொண்டு வந்து பாபாவின் வாயில் ஊற்றினார். தண்ணீர் வெளியில வந்தது. கடவுளே அப்படின்னு பெருசா கத்தி அழ ஆரம்பிச்சாங்க. மகிழ்சாபதி போன்றவர்களும் தாவி வந்தாங்க. பாபா, மகிழ்சாபதி கத்தினாரு, என்ன இப்படி செஞ்சிட்டீங்களே, கடைசி தருணத்துல என்னை தூர தள்ளிட்டீங்களே, ஆண்டவனே, ஆயுள் உள்ளவரை என்னை பக்கத்திலேயே வச்சிருந்தீங்களே, தூக்கத்துல கூட இருவரும் ஒன்றாக இருந்தோமே, கடைசியில ஏமாற்றிட்டீங்களே, இது எப்படி நடந்தது கடவுளே? அவருடைய கூக்குரலை கேட்டு எல்லாருமே அந்த இடத்துல கண்ணீர் விட்டாங்க. எங்க இருந்தோ நானாவள்ளி வந்தாரு. அந்த சமயத்துல அவர் எப்பயும் எழுப்பக்கூடிய அந்த பெரிய சத்தத்தை எழுப்பல, குதிச்சு தாவியும் வரல. அவனை சுற்றியிருந்த பசங்கள் இருந்தாங்க. அவர்கள் எல்லாருமே ஆழ்ந்த மௌனத்துல இருந்தாங்க. என்னுடைய ராமன் போயிட்டாரு பசங்களா, நானாவல்லி ஓன்னு கத்தி அழ ஆரம்பிச்சாரு. பாபாவின் உடல் மேல புரண்டு, இனி இந்த பைத்தியத்தை யார் அனுமன் என்று அருகில் வைத்து அன்பு காட்டுவாங்க? பாபா உட்கார்ந்த இடத்திலிருந்து எழுந்துறீங்க அப்படின்னு இனி நான் யாரை சொல்லுவேன்? அவருடைய பைத்தியக்காரத்தனமான புலம்பலை கேட்டு கூட இருந்தவங்களோட கண்களில் கண்ணீர் அணையென வெடித்து பொங்கியது. விம்மி விம்மி அழுத ஷியாமா ரம்ஜான் என்பவரை கட்டி அணைச்சு, ரம்ஜான், நாம் எல்லாருமே அனாதையாகிட்டோம், இவ்வுலகின் சூரியன் மூழ்கிவிட்டார் அப்படின்னு சொன்னாரு. ரம்ஜானும் ஷாமாவும் கட்டி தழுவிக்கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாங்க.
நான் இறந்துவிட்ட போதிலும் என்னை நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும். நான் மட்டுமல்ல, என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களுடன் எனது சமாதியும் பேசும், கூடச் செல்லும், தொடர்பு கொள்ளும். நான் உங்களிடத்தும் இல்லை என்பதாக கவலை கொள்ளாதீர்கள். எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை கேட்பீர்கள். ஆனால் என்னையே எப்போதும் நினைவு கூறுங்கள். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்புங்கள். அப்போதுதான் நீங்கள் மிகுந்த பலனை அடைவீர்கள். பாபாவின் இம்மொழிகளை மனதில் தியானித்தபடியே இனிதே கண்ணயர்வோம். பாபாவின் ஆசிகள் நம்மை காக்கட்டும். ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने।